நேயர்களுக்கு வணக்கம். DD Tamil இன் தமிழ் பாலம் நிகழ்ச்சிக்கு வரவேற்கின்றோம். ஒவ்வொரு வாரமும் அயல் நாடுகளில் நடக்கின்ற நிகழ்ச்சிகளின் தொகுப்பு கற்றல் விழா. இதை இந்த ஆண்டு ஆற்றல் என்ற கருப்பொருளின் மூலமாக மிக சிறப்பாக வழங்கியிருக்கிறார்கள். இதை ஒருங்கிணைந்து நடத்தியது யார் என்றால் தமிழ் மொழி கற்றல் வளர்ச்சி குழு, அப்புறம் வளர்தமிழ் இயக்கம், லிசா இலக்கிய மன்றம். இது மட்டும் இல்லாமல் ஒரு மிகச்சிறந்த அமைப்பு, அந்த அமைப்பு தான் இந்திய நற்பணி செயற்குழு, அதாவது உட்லண்ட்ஸ் சமூக மன்ற இந்திய நற்பணி செயற்குழு. இவர்கள் இணைந்து நடத்திய அந்த விழாவினுடைய தொகுப்பில் நிறைய இருக்குங்க. ஒவ்வொரு வாரமும் நம்ம அங்கேருந்து சில காட்சிகளை பார்க்க போகின்றோம். இந்த வாரம் அதிலிருந்து ஒரு சில காட்சி பதிவுகளை உங்களுக்காக வழங்குகின்றோம்.
உட்லண்ட்ஸ் வட்டார மக்கள் மற்றும் இங்கு பார்வையாளர்களாக வந்து பங்கேற்கும் அனைவருக்கும் வணக்கம். சனிக்கிழமை மதியானம் தமிழ் மொழி மாதத்தை முன்னிட்டு தமிழ் மொழியை நம்ம எல்லோரும் இங்கே ஒன்னா சேர்ந்து கொண்டாடி போற்றவிருக்கும். நம் சிங்கையில் தமிழ் மொழி மாதம் 2024 ஒட்டி ஒரு அங்கமாக நடைபெறவிருக்கும் உட்லண்ட்ஸ் இந்திய நற்பணி செயற்குழுவும் லீஷா இலக்கிய மன்றமும் இணைந்து பெருமையுடன் வழங்கும் தமிழோடு விளையாடு தமிழ் மொழி விழா 2024 கொண்டாட்டத்திற்கு உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். நான் இன்றைய நிகழ்ச்சியின் நெறியாளர் முத்து ஸ்வேதா. நிகழ்ச்சியின் முதல் அங்கமாக செம்மொழியாம் நம் தமிழ்மொழி, அப்பெருமை வாய்ந்த தமிழ்மொழியை வாழ்த்தி இந்நிகழ்ச்சியை தொடங்குவோம். தமிழ்மொழி வாழ்த்து பாடலை பாட சஹானா மற்றும் சமீக்ஷா அவர்கள் இருவரையும் மேடைக்கு அன்புடன் வரவேற்கிறேன்.
வாழ்க தமிழ் மொழி, வாழ்க தமிழ் மொழி, வாழ்க தமிழ் மொழி. வாழ்க நிரந்தரம், வாழ்க தமிழ் மொழி, வாழிய வாழியவே. வானமளந்ததனைத்தும் அளந்திடும் மண்மொழி வாழியவே. கடல் வைப்பினும் தன்மனம் வீசி இசை கொண்டு வாழியவே. எங்கள் தமிழ் மொழி, எங்கள் தமிழ் மொழி, என்றென்றும் வாழியவே. சூழலிங்க தமிழ் மொழியோங்க துலங்குக வையகமே. வாழ்க தமிழ் மொழி, வாழ்க தமிழ் மொழி, வாழ்க தமிழ் மொழி. வானமறிந்ததனைத்தும் அறிந்து வளர்மொழி வாழியவே. வாழ்க தமிழ் மொழி, வாழ்க தமிழ் மொழி, வாழ்க தமிழ் மொழி. வாழ்க நிரந்தரம், வாழ்க தமிழ் மொழி, வாழிய வாழியவே. வாழ்க தமிழ் மொழி, வாழ்க தமிழ் மொழி, வாழ்க தமிழ் மொழி. எங்கள் தமிழ் மொழி, எங்கள் தமிழ் மொழி என்றென்றும் வாழியவே.
தேடிச்சோறு நிதம் தின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனம் வாடி துன்பம் மிக உழன்று பிறர் வாட பல செயல்கள் செய்து நரைகூடி கிள பருவம் எய்தி கொடுங்கூற்று கிரையென பின் மாயும் பல வேடிக்கை மனிதரைப் போல நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ? மகாகவி பாரதியின் வைர வரிகளோடு தமிழால் இயங்கி தமிழால் மயங்கி ஆனந்தம் பெருக அன்போடு வருக என்று இங்கு கூடியிருக்கும் என் தாய் தமிழ் தொப்புள்கொடி உறவுகளாகிய உங்கள் அனைவரையும் சான்றோர் ஆன்றோர் பெருமக்களையும் இருகரம் கூப்பி பேரன்போடு வருக வருக என வரவேற்கின்றேன். இந்த விழாவுடைய நோக்கம் நம்முடைய தாய்மொழியை கடந்த காலங்களில் அது சந்தித்த சிக்கல்கள், பிரச்சனைகள் அதிலிருந்து மீட்டெடுத்து ஒவ்வொரு ஆண்டும் இதை சீரோடும் சிறப்போடும் கொண்டாட வேண்டும். அதை ஒவ்வொரு தலைமுறையும் புரிந்து கொண்டு நாம அடுத்த கட்டத்தை நோக்கி நகரணும் அப்படின்றதான் இந்த தமிழ் மொழி விழாவோட முக்கியமான நோக்கம். அதில் நாம் நம்ம உட்லண்ட் சமூகம் என்ற இந்திய நற்பணி செயற்குழு ஒவ்வொரு ஆண்டும் நம்ம பகுதியில் இருக்கிற பேச்சாளர்களை, அயலகத்திலிருந்து வரவழைக்கப்பட்ட பேச்சாளர்களை கொண்டு நம்முடைய மண் சார்ந்த, கலை சார்ந்த, கலாச்சாரம் சார்ந்த அங்கங்களை இணைத்து அது சம்பந்தமான நிகழ்ச்சிகளை நடத்தி கூடி கலைவதோடு அல்லாமல் என்ன காரணத்துக்காக நம்ம இங்கே கூடணும் அப்படிங்கிறத நாம் சிந்திச்சு செயல்படணும் அப்படிங்கிறத ஒரே ஒரு குறிக்கோளை தான் இங்கே நான் வச்சுக்கிறேன். இந்த நம்முடைய உட்லண்ட் சமூக மன்ற நற்பணி செயற்குழு இந்த ஆண்டு தமிழ் மொழி விழாவை மிகச் சிறப்பாக கொண்டாட காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாம் இந்த தமிழ் மொழி விழாவை லிசா இலக்கிய மன்றத்தோடு இணைந்து இதில் என்ன புதுசு அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, ஒவ்வொரு ஆண்டும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம பெரியவங்களை வச்சு தான் நிகழ்ச்சி பண்ணி பட்டிமன்றம்லாம் நடத்திட்டு இருந்தோம். அது அப்படியே போயிடும். அடுத்த தலைமுறைக்கு நாம் இதை வழிகாட்டணும் அப்படின்னா நாம் என்ன பண்ணணும், குழந்தைங்களுக்கு, இளைய தலைமுறையினருக்கு அவங்களுக்கு அவங்களுடைய மொழி வளத்தை உயர்த்தணும். அவங்க தினமும் அவங்களுடைய பெற்றோர்கள், சுற்றத்தார், உறவினர்கள் எல்லோர்ட்டையும் வந்து தமிழ் மொழியை பேசணும் அப்படிங்கிற அந்த அந்த ஆர்வத்தை வளர்க்கணும். அப்படிங்கிறதுனால நாம் இந்த பட்டிமன்ற நிகழ்வு, அதற்கான பேச்சு பயிற்சி பற்றை, நாடக பயிற்சி பற்றை அப்படின்னு சொல்லி நிறைய நிகழ்ச்சிகள் நம்ம நடத்துகிறோம். அதனால இந்த ஆண்டு அவர்களோடு சேர்ந்து இந்த நிகழ்ச்சியை நடத்துகிறோம். நீங்கள் வந்து ஒத்துழைப்பு கொடுத்ததுக்கு மிக்க நன்றி. நான் நீங்கள் உங்களுக்கு வந்து இந்த தமிழ் மொழியை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்வதற்கு ஒரு 3 கோரிக்கையை விடுத்து என்னுடைய வரவேற்புரையை முடித்துக் கொள்கின்றேன். முதல் கோரிக்கை, நாம் அனைவரும் தினந்தோறும் தமிழர்களை பார்க்கும் பொழுது தமிழில் பேசுவதை நீங்கள் ஒரு பழக்கமாக வச்சுக்கணும். இதுதான் நம்ம குழந்தைங்களுக்கு நாம் தமிழ் மொழியை வளர்க்குறதுக்கு ஒரு பெரிய முன்னுதாரணமாக இருக்கலாம். இப்போ நான்லாம் தேக்காவுக்கு போனால் என் கூட தமிழில் யாருமே பேச மாட்டாங்க. என்னை பங்களாக்காரன் நினச்சிட்டு பங்களாலே தான் பேசுவாங்க. தமிழ் கடைக்கு நான் தேக்காவுக்கு போனாலும் அவங்க ஆங்கிலத்தில் தான் பேசுவாங்க. அப்புறம் கடைசியில் நீங்கள் பில்லை போடுங்கண்ணே அப்படின்னு நான் தமிழில் பேசுவேன். சிரமப்படுறாங்க, அடையாளம் காண முடியல, தமிழில் பேசுறதுக்கு சிரமப்படுறாங்க. நாம் நம்ம ஆளுங்களை ஐடென்டிஃபை பண்ணிட்டோம், பார்த்துட்டோம் அப்படின்னா தமிழ்லேயே பேசலாம், அதில் ஒன்றும் தப்பே இல்லை. ஏன்னா இது நம்முடைய மொழி, நம்முடைய இனம், நம்முடைய கலாச்சாரத்தை நாம தான் எடுத்துகிட்டு போகணும். இரண்டாவது, வாட்ஸ்அப் என்கிற புலனம் நாம் குறைந்தது ஒவ்வொருத்தரும் ஒரு 10லிருந்து 15 குழுக்களில் கண்டிப்பாக இருப்போம். அதில் யாராவது ஒரு சேட்டை பிடிச்சவங்க இருப்பாங்க. என்ன பண்ணுவாங்க, தினமும் good morning, good evening, good afternoon போட்டுக்கிட்டே இருப்பாங்க. இல்லைன்னா காலை வணக்கம், மதிய வணக்கம், மாலை வணக்கம் அப்படின்னு போட்டுகிட்டே இருப்பாங்க. கடந்த 200 ஆண்டுகள், 300 ஆண்டுகள் நம்முடைய வரலாறு, நம்முடைய இலக்கிய இலக்கண நூல்களை எல்லாம் புரட்டி பார்த்தீங்க அப்படின்னா, இது வந்து இந்த காலை வணக்கம், மதிய வணக்கம், மாலை வணக்கம் அப்படிங்கிறது இடைச்செருகல். ஆங்கிலேயர் நம்மை அடிமைப்படுத்திய பிறகு அவர்களுடைய மொழியின் மோகத்தால் நாமளா நம்ம தேடிக்கிட்டது. நம்முடைய கலாச்சாரத்தில் எந்த இடத்துலையுமோ இலக்கண நூல், எந்த நூல்களை வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். திருக்குறள், கம்பராமாயணம், சீவக சிந்தாமணி, அகநானூறு, புறநானூறு, பதிற்றுப்பத்து, எல்லாம் எந்த இதை வேணாலும் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா அதில் உங்களுக்கு வந்து காலை வணக்கம், மதிய வணக்கம் அப்படிங்கிறது எதுவுமே இருக்காது. நீங்கள் அதை வந்து நீங்கள் தவிர்க்கலாம். காலையோ மாலையோ மதியமோ இரவோ நீங்கள் வந்து வணக்கம் சொல்லி சொன்னாலே அதுவே நம்மளுடைய கலாச்சாரத்தை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்வதற்கான ஒரு வழி. இந்த ஒரு மாத கொண்டாட்ட காலத்தை ஒரு 2 மாத காலமாக ஆக்கினால் நம்முடைய மாணவர்கள், இளைய தலைமுறையினர் எல்லாருமே வந்து ஒவ்வொரு விழாவுக்கும் அந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டு அவங்க தமிழ் சார்ந்த நிகழ்ச்சிகளை, மண் சார்ந்த நிகழ்ச்சிகளை, கலாச்சாரம் சார்ந்த நிகழ்ச்சிகளை தெரிந்து கொண்டு அவர்களும் அவர்கள் வளர்வதற்கு உறுதுணையாக இருக்கும் என்ற கோரிக்கையை விடுத்து, நாம் அனைவரும் அடுத்த கட்டத்திற்கு நம் மொழியை கொண்டு செல்வதற்கு உறுதுணை ஏற்றுக்கொள்வோம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தமிழ் மொழி கற்றல் என்ற போதே நமக்கு சிங்கப்பூரில் நடைபெற்ற தமிழ் மொழி விழா ஆண்டுதோறும் 2007 17 ஆண்டுகளாக இந்த சிறப்பான நிகழ்ச்சியை தொடர்ந்து நடத்தி வருகிறார்கள். தமிழில் வெட்டியும் ஒட்டியும் பேசுகிறார்கள்.
அடுத்த அங்கம் ஒட்டி வெட்டி பேசுதல். அதாவது ஒரு மாணவர் ஒரு தலைப்பை ஒட்டியும் பேசுவாங்க, வெட்டியும் பேசுவாங்க. இன்னும் சுலபமா சொல்லணும்னா காஃபி குடிக்கிறது நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அவங்களே அந்நியன் அம்பி மாதிரி இல்லை காஃபி குடிக்கக்கூடாது, அது உடல்நலக்கு கேடு அப்படின்னு பேசுவாங்க. ஸோ 9 மாதங்களாக திரு தமிம் அன்சாரி மற்றும் திருவாட்டி கங்கா அவர்கள் பயிற்றுவிப்பாளராக இருந்து தொடர்ந்து பயிற்சி தந்து இன்னைக்கு உங்க முன்னாடி மாணவர்கள் அவங்களுடைய பேச்சாற்றல் திறன்களை வெளிப்படுத்த வந்திருக்காங்க. முதல் தலைப்பு, இன்றைய காலகட்டத்தில் சீருடை அணிவது அவசியம் அவசியம் இல்லை.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் பரஸ்மை. இன்ற காலகட்டத்தில் பள்ளி சீருடை அணிவது அவசியம் அவசியம் இல்லை என்ற தலைப்பில் பேச போகிறேன். பள்ளி சீருடை எது கண்டுபிடிச்சாங்கன்னா, மதம், இனம், ஏழை, பணக்காரன் என்று வேறுபாடு இல்லாம அனைவரும் சம என்ற கருத்தை வெளிப்படுத்துவதற்காகவே அறிமுகப்படுத்தினாங்க. சில குழந்தைங்க முத முதல்ல சீருடை அணியும் போது பெற்றோர்கள் அதை கண்டு தங்கள் குழந்தை பருவத்தை எண்ணி மகிழ்வார்கள். பள்ளிக்கூடம் போகலாம், சீருடையே அணியலாம், துள்ளி விளையாடலாம், தோழி கூட பழகலாம், சாதி மதம் போக்கலாம், சரி சமமாய் பழகலாம், சரி சமமாய் பழகலாம், சரி சமமாய் பழகலாம். இந்த பாடலை நான் எழுதுனேன். இது சீருடைய முக்கியத்துவத்தை உணர்த்துகிறது. சில குழந்தைங்க அவங்க அணிஞ்சிருக்கிற சீருடை வச்சுதான் அவங்க எந்த பள்ளி சார்ந்தவங்கன்னு கண்டுபிடிக்கலாம். மேலும் கற்றார் பயணத்தின் போது ஒரு மாணவனோ மாணவியோ தொலைஞ்சிட்டாங்கன்னா அவங்க அணிஞ்சிருக்கிற சீருடை வச்சுதான் அவங்கள மீண்டும் கண்டுபிடிக்கலாம். ஆனா யாருங்க சொன்னது பள்ளி சீருடை அவசியம் அணியணும்னு? ஒரு நாள் என் தோழியும் அவள் ரெட்டை பிரிவு தம்பியும் பள்ளிக்கு தாமதமாயிட்டாங்க. அதனால ரெண்டு பேரும் அவசர அவசரமா பள்ளி சீருடை அணிஞ்சிட்டு பள்ளிக்கு சென்றாங்க. அப்போது ஆசை அவங்க கிட்ட ஒரு கேள்வி கேட்டாங்க. அது என்ன கேள்வின்னு உங்களுக்கு தெரியுமா? அது என்ன கேள்வினா, உங்க பள்ளி சீருன்னு மாத்தி வந்துட்டீங்களா, உங்க நேம் டேக்கை பாருங்கன்னு கேட்டாங்க. ரெண்டு பேரும் அவங்க நேம் டேக்கை பார்த்த பிறகுதான் தெரியுது, வர்ற அவசரத்துல ரெண்டு பேரும் பள்ளி சீருடை மாத்தி வந்துட்டாங்க. அதனால வகுப்புல இருந்த அனைவரும் கக்க புக்க கக்க புக்கன்னு சிரிச்சாங்க.
சில குழந்தைங்க வந்து பள்ளிக்கு போகிறதுக்கு அழுவாங்க. பள்ளி சீருடை அணிய வச்சு நம்ம அங்கே தான் போக போகிறோம்னு சொல்லி இன்னும் அழுவாங்க. பெற்றோர்கள் என்ன செய்வாங்க, நான் சாக்லேட் வாங்கி தரேன், லாலிபாப் வாங்கி தரேன்னு சொல்லி சமாதானப்படுத்தி தானே பள்ளிக்கு அனுப்புகிறாங்க. ஆனால் சாதாரண ஆடையை அணிய வச்சா நம்ம வெளியே போக போகிறோன்னு சொல்லி அவங்கள வெளியே கூட்டிகிட்டு போகிற மாதிரி சொல்லி பள்ளிக்கு வந்து கூட்டிகிட்டு போகலாம். அப்போ குழந்தைங்க என்ன கேட்பாங்க தெரியுமா? என்னது வெளியே போக போகிறோம் தானே சொன்னீங்க, இப்போ என்ன பள்ளிக்கு அனுப்புறீங்கன்னு கேட்பாங்க. நாம் என்ன சொல்லுவோம், பள்ளிக்கு தான் போகணும், நீ படிச்சுட்டு வான்னு சொல்லிட்டு தெருத்து விடுவோம். மேலும் நம்ம சில நேரம் மற்ற பள்ளி சீருடை கண்டு நமக்கும் இந்த மாதிரி இருக்குன்னா நல்லா இருக்கும்னு ஏங்கும். உதாரணத்துக்கு கோட், சூட், டை போன்ற வசதிகளே ஆகும். இத்துடன் நான் என் ஒரு உரையை முடித்துக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
சீருடை அணிவது அவசியம் அவசியம் இல்லை என்று அந்த தலைப்பை ஒட்டி அடுத்ததாக பேச நிரோஷன் அவர்களை அழைக்கிறேன்.
மாணவர்கள் வேற வேற பின்னணியிலிருந்து பள்ளிக்கு வருவாங்க. அவங்க ஒரு பள்ளி சீருடை அணிந்தா அவங்களுக்கு ஒரு சமத்துவ உணர்வு உருவாக்குது. அவங்கள ஒற்றுமையும் அதிகமாக்குது. அவங்களோட தன்னம்பிக்கையும் சுயமரியாதையும் வளர்க்குது. அவங்க ஃபேஷன் அது பற்றிலாம் டிஸ்ட்ராக்ட் ஆக மாட்டாங்க. நம்ம வழக்கமான உடைகள் நம்ம மாட்டினே இருக்கணும். ஆனால் பள்ளி சீருடை பல பல ஆண்டுகளாக அணிந்து கொள்ளலாம். இதனால நம்ம பெற்றோரும் பணம் சேமிக்கலாம். எதிர்காலத்தில் இந்த பணம் நம்மளுக்கு மிகவும் உதவியாக இருக்கும். சரி, நம்ம பள்ளிக்கு வழக்கமான உடையை தான் அணிந்து போகணும். அப்புறம் காலையில் என்ன போடலாம் என்ன போடலாம் சொல்லி சொல்லி நம்ம நேரத்தை வீணாக்கிடுவோம். அம்மா பள்ளிக்கு தாமதா போயிட்டு ஆசிரியர் நம்ம தான் திட்டுவாங்க. பள்ளி சீருடை அணிந்தால் சீக்கிரமாக போயிடலாம். பள்ளிக்கு சீருடை அணிவது எப்படி அவசியம்? சில ஆண்டுகளே நம்ம பள்ளி சீருடை சின்னதாயிடுது. அதே சீருடை அணிந்து போனால் மாணவர்களுக்கு எப்படிதான் வசதியாக இருக்கும்? வசதியாக இல்லைன்னா அவங்க ஆசிரியர்களை பாடங்களை நடத்த மேலே எப்படிதான் கவனிக்க முடியும்? கவனிக்க முடியலன்னா தேர்வில் சொதப்பரா போகிறாங்க. பெற்றோர் யார் மேலே பழி போடுவாங்க? மாணவர்களா இல்லை பள்ளி சீருடையா? மாணவர்கள் தானே. தினமும் ஆசிரியர்கள் டக்கின் பண்ணு பட்டன் பண்ணு சொல்லினே இருக்குவாங்க. இது நம்ம நேரத்தை வீணாக்குது. அப்புறமா அவங்க வேற நம்மளுக்கு தேர்வுக்கு நேரமே இல்லை சொல்றாங்க. நம்ம வழக்கமான உடைய அணிந்து போனா இவ்வளவு பிரச்சனைகள் வருமா? நீங்களே சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.
அடுத்த தலைப்பு, தினந்தோறும் உடற்பயிற்சி செய்வது அவசியம் அவசியம் இல்லை.
அனைவருக்கும் என் பணிவான வணக்கம். தினம்தோறும் உடற்பயிற்சி செய்வது அவசியம் அவசியம் இல்லை என்ற தலைப்பில் இன்று நான் பேசப் போகிறேன். இந்த அவசர உலகத்தில் உடற்பயிற்சி என்பது ஒரு விளையாட்டாக போச்சு. எல்லோரும் பணத்தை நோக்கி ஓடுகிறார்களே தவிர தங்கள் உடலை பாதுகாப்பதில் யாரும் ஆர்வம் காட்டுவதில்லை. சுவர் என்றால் தான் சித்திரம் வரைய முடியும். ஆனால் இப்போ பலர் சுவரை பாதுகாக்காமல் சித்திரம் வரையறாங்க.
ஒரு மனிதனுடைய வாழ்வானது சிறப்பாகவும் உற்சாகமாகவும் இருக்க உடற்பயிற்சி அவசியம். அத்துடன் நம் இரத்த ஓட்டம் சீர்பெறவும் உடல் உள்ளம் சீர்பெறவும் உடற்பயிற்சி மிகவும் அவசியமான ஒன்று. இதனால்தான் நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம்னு சொல்றாங்க. ஆனா இந்த காலத்து இளைஞர்கள் தங்கள் உடல் ஆரோக்கியத்தை தொலைத்து விட்டு பணத்தை தேடுறாங்க. முதுமையில தங்கள் உடல் ஆரோக்கியத்திற்காக அந்த பணத்தை செலவிடுறாங்க. இதுதான் இன்றைய மக்களோட நிலைமையா போச்சு. இதனால காலார நடந்து கண்ணார தூங்கி மனசார சிரிச்சா எப்பவும் சுகம்தான். சரி வாங்க, உடற்பயிற்சி செய்யணுமா என்ன? என்னங்க, தினந்தோறும் உடற்பயிற்சி செய்வது அவசியம்னு நான் அங்க சொன்னேன்? இல்லைங்க, இல்லவே இல்லைங்க. கடினமான உடற்பயிற்சி செய்தால் மரணம் கூட ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உள்ளதுங்க. மேலும் இன்று பலர் சரியான உணவை சாப்பிடாமல் கடினமான உடற்பயிற்சியை செய்யறாங்க. இதனால் பல பக்க விளைவுகள் ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்பு உள்ளதுங்க. அளவுக்கு மீறினால் துன்பம் தான் நேரிடும். இதை உணர்ந்து நாம் எல்லோரும் உடற்பயிற்சியை செய்து மகிழ்ச்சியாக வாழ்வோமாக. நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக தினம்தோறும் உடற்பயிற்சி செய்வது அவசியம் அவசியம் இல்லை அப்படின்னு பேச ராகவ்.
சில மணித்துளிகளாவது உடற்பயிற்சியில செலவு செய்து பல வேறு துளிகளை வெளியேற்றலைன்னா அப்போ மழை துளியா நீங்க சேர்த்து வச்ச பணம் விரயமாவதை அணை போட்டுலாம் தடுக்க முடியாதுங்க. ஓடி விளையாடு பாப்பா, நீ உந்திருக்காத பாப்பா என்றார் பாரதியார். ஆம், சுறுசுறுப்பாக பிள்ளைகளால் மட்டும்தான் எல்லா துறையிலும் சிறந்து வழங்க முடியுங்க. தினமும் உடற்பயிற்சி செய்தால் தான் உடல் சீராகவும் முழுமையாகவும் இயங்கும் மற்றும் ஆழ்ந்த தூக்கத்திற்கும் மனநலத்திற்கும் துணை புரியும். இது நானா சொல்லல, ஆய்வுகள் சொல்லுது. ஓய்வு பெறும் வயதில் கூட முடங்கி போகாமல் வாலிபனாய் வாழலாம். எமனே வந்து வாசல் முன்னாடி நின்னாலும் கிளம்பு கிளம்பு நீ எஸ்கேப் ஆயிடலாம். வயது வெறும் எண்தான் என்ன தினமும் உடற்பயிற்சி செய்யலாம் நம்ம நிரூபிக்கலாம். முடிவாக சங்கூதர் வயசுல சாங்கிலேருந்து வீட்டுல சைக்கிள்லேயே போயிடலாங்க. சுகர் இருந்தால் நாங்கள் சித்தர் முடியும். ஆனால் சுகர் இருந்தால் வாழ்நாள் முழுவதும் மருத்துவமனைக்கு வாடிக்கையாளர் தான் இருக்க முடியும். அதனால தயவு செஞ்சு தினமும் உடற்பயிற்சி செய்யுங்க. யாருங்க சொன்னாங்க தினமும் உடற்பயிற்சி செய்யணும்னு? நானா சொன்னேன்? விட்டா சிக்ஸ் பேக் தான் ஆரோக்கியத்துக்கு அடையாளம்னு வரையறை பண்ணிடுவீங்க போல. ஆரோக்கியமா இருக்கிறது உடல் எடையை குறைக்கிறது மட்டும் இல்லை, மன நலத்தோட இருக்கிறது தான். இவங்க உடல் உறுதிக்காக பண்ற செலவை பார்த்தா என் மன உறுதி குறைஞ்சிடும் போல. இன்னைக்கு பரபரப்பான வாழ்க்கையை சொல்லல, தினமும் நேரத்தை ஒதுக்கி உடற்பயிற்சி செய்வது சாத்தியமே இல்லைங்க. அன்னைக்கு ஆண்கள் இயந்திரமா உழைச்சாங்க, பெண்கள் அம்மிக்கல் ஆட்டுக்கல்லுன்னு சமைச்சு தங்களோட குடும்பத்தோட ஆரோக்கியத்தை பார்த்துக்கிட்டாங்க. ஆனா இன்னைக்கு எல்லா வேலையும் இயந்திரம் தான் செய்யுதுங்க. அதனால மூளைக்கு மூளை முறுக்கிற உடற்பயிற்சி கூடங்கள் வருடம் முதல் நாளே உறுதிமொழி கூறி சந்தாதர்களாய் மாறி பிறகு நேர பற்றாக்குறையால் ஆரோக்கிய வாழ்வு கோல் செட்டிங்க அடுத்த வருஷத்துக்கு அடுத்தடுத்த வருஷத்துக்கு தான் தள்ளுறாங்க. சில பேர் ஓடுறாங்க, ஆடுறாங்க, தாவுறாங்க. ஆனால் வீட்டில் அம்மாவுக்கும் மனைவிக்கும் உதவியே செய்ய மாட்டாங்க. ஒரு சின்ன துரும்பு கூட குனிஞ்செடுக்க மாட்டாங்க. உடல்ல வளவுத்தன்மை வரணும்னா குனிந்து நிமிர்ந்து 20 நிமிடம் வேர்வை வழியை வேலை செஞ்சாலே போதும் வந்துடுங்க என்று அமெரிக்க ஆய்வாளர்கள் சொல்றாங்க. என் 94 வயது கொள்ளுப்பாட்டி தினமும் உடற்பயிற்சிக்கு வேலை நேரத்தை ஒதுக்கலாம்னு நினைக்கிறீங்களா? இல்லைங்க, குத்த வச்சு உட்காந்து மொத்த வீடு சுத்தம் பண்ணாங்க. இன்னைக்கு தான் வேலையை அவங்க தானே செய்கிறாங்க. முடிவா கண்ணில் கண்டதை வாயால் போடாமல் நல்ல பழக்கங்களை கடைப்பிடிச்சிட்டு தினமும் அம்மாவுக்கும் வீட்டில் வந்து உதவி செய்யுங்க. வாழ்க்கை திறன்களையும் மேம்படுத்தலாம். மற்றும் அம்மாவும் மனைவியும் கொண்டாடும் மனிதனாய் மகிழ்ச்சியாகவும் ஆரோக்கியமாகவும் வாழலாம். அதனால உடற்பயிற்சி தினம் செய்ய தேவையில்லை, தேவையில்லை, தேவையில்லை. நீங்கள் வீட்டில் உதவி செஞ்சாலே போதும். நன்றி, வணக்கம்.
2024 தமிழ் மொழி விழாவை ஒட்டி உட்லண்ட்ஸ் வட்டாரத்தில் மாணவர்கள் ஒட்டி வெட்டி அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சியில் பங்கெடுத்தாங்க. அந்த நிகழ்ச்சியில் அவங்க பங்கெடுக்கிறதுக்கு முன்னாடி 9 மாதங்கள் நாங்கள் அந்த மாணவர்களுக்கு பயிற்சி கொடுத்தோம். நானும் தமிழ் அன்சாரியும் பயிற்றுனராக இருந்து தன்னம்பிக்கையோடு பேசுறது எப்படி, மேடையில் பேசும்போது என்னென்ன கூறுகளை கவனத்தில் கொள்ள வேண்டும், நகைச்சுவையோடு பேசுவது எப்படி, ஒரு பாடலை இணைத்து பேசுவது எப்படி அப்படிங்கிற பயிற்சி வகுப்பை நம்ம அவங்களுக்கு எடுத்திருந்தோம். 8 வாரம் முடிந்த பிறகு, அதாவது 8 மாதம் அந்த பயிற்சி வகுப்புகள் முடிந்த பிறகு மாணவர்களுக்கு ஒரு தலைப்பு கொடுத்து ஒட்டி வெட்டி பேச சொன்னோம். அதில் சிறப்பாக பேசிய 10 மாணவர்களை உட்லண்ட்ஸ் வட்டாரத்தில் நடந்த தமிழ்மொழி விழாப்போ மேடை ஏற்றியிருந்தோம். மாணவர்கள் வந்து தன்னம்பிக்கையோடையும் நகைச்சுவை உணர்வோடையும் நல்ல கருத்துக்களை ஒரே தலைப்பை ஒட்டியும் பேசினாங்க, வெட்டியும் பேசினாங்க. இது வந்து ஒரு சவால் மிக்க பேச்சுன்னு சொல்லலாம். எப்படின்னா, ஒரு தலைப்பு, ஆமாம் இந்த தலைப்பு சரிதான், மாணவர்கள் வந்து சீருடை அணிய வேண்டும் அவசியம் அப்படின்னு ஒட்டி பேசணும். அதுக்கப்புறம் இல்லை இல்லை மாணவர்கள் சீருடை அணிய வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு வெட்டியும் பேசணும். இது வந்து அவங்களுக்கு மட்டும் சவால் இல்லை, பார்க்குற பார்வையாளருக்கும் ஒரு சவாலாக இருந்தது. ஏன்னா அவங்க வந்து உடனுக்குடனே அந்த கருத்துக்களை மாற்றும் போது அதை கிரகிச்சுட்டு அவங்க கைத்தட்டுறதுக்கு வந்து ஒரு நல்ல வாய்ப்பாகவும் இது அமைந்தது. மாணவர்கள் அத்தனை பேருமே சிறப்பாக பேசியிருந்தாங்க. இது அந்த பயிலரங்கோட வெற்றின்னு சொல்லலாம். இந்த நிகழ்ச்சி முன்னெடுத்தது லீஷா இலக்கிய மன்றம்.
என்ன மகிழ்ச்சி தானே! DD Tamil வழங்கும் தமிழ் பாலம் என்ற அருமையான இந்த நிகழ்ச்சியினுடைய தொகுப்பை ஒவ்வொரு வாரமும் நீங்கள் பார்த்து வருகிறீர்கள், மகிழ்ந்து வருகிறீர்கள். அந்தந்த நாட்டில் இடம்பெற்ற நடைபெற்ற மிகச்சிறந்த விழாக்களின் தொகுப்புகளை நீங்கள் எங்களுக்காக அனுப்புங்கள். ஒரே ஒரு செய்தி, இதை வந்து நீங்கள் HD format, அதில் ஹை டெஃபினேஷன் ஃபார்மேட்டில் ஒரு லேண்ட்ஸ்கேப் அளவில் ஒளி ஒலி இரண்டுமே சிறப்பாக பதியுமாறு மின்னஞ்சலில் அனுப்புங்கள். உங்களுக்காக இதோ மின்னஞ்சல் இதோ திரையிலே வழங்கப்பட்டுள்ளது. இது மட்டும் இல்லாமல் உலகெங்கும் இருக்கிற தமிழர்கள் உங்களுடைய கருத்துக்களை இந்த நிகழ்ச்சிக்காக எழுதி அனுப்புங்கள். DD தமிழின் தமிழ் பாலம் நிகழ்ச்சி உங்களுக்கு ஒவ்வொரு வாரமும் மகிழ்ச்சி தானே. மீண்டும் நாம் சந்திப்போம் இந்த நிகழ்ச்சியிலே. நன்றி, வணக்கம்.